சத்தான களியும் மா பெரியம்மா தயார் போகிறோம். ஆ அணுவிட்ட போக போகிறோம். அணுவிட்ட வந்து நிற்கிறதான ரஜினி அக்காவுக்கும் இன்றைய தினம் பிறந்த நாள். ரஜினி அக்காவுக்கும் எங்களுடைய jolly vlog சேனல் ரீதியாக பிறந்த தின வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு நான் கொடுக்கறதான ஒரு கிஃப்ட் வந்து அதில் அக்காவுக்கு சரியான வேல்யூவானது இனி இல்லையாம சந்தோஷமாகவும் இருக்க. இப்போ இன்றைக்கு வந்து நான் அக்கா சந்தோஷப்படும்படியாக கொண்டு வரேன். எனக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரான்ஸ்லேருந்து வந்ததான ஒரு கிஃப்டையும் வந்து உங்களோட பகிர்ந்து கொண்டுட்டு பிரான்ஸ்லேருந்து எனக்கு வந்ததான ஹை குவாலிட்டி. நாங்கள் தம்பி அம்மாட்ட போக போகிறாங்க. தம்பி குட்டிக்கு நல்ல சத்தான களியும் மா பெரியம்மா தயாரிச்சுட்டேன். என்ன தம்பி குட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் பத்து மணிக்கு வந்தோம். இப்போ பன்னெண்டு மணி. அனு இன்றைக்கு அதாவது வந்து அனு மனுஷாக்கா வெளியில் ஒரு அலுவலா பக்கத்தில் அலுவலா போயிட்டோம். அப்போ இன்றைக்கு ஒரு டைமே நாங்கள் சமைக்கல. தம்பி குட்டிக்கு நான் நல்ல ஒரு சத்தான களியும் தயாரிச்சுட்டேன். இப்போ ஜோக்கேட்டும் இருக்குது, அதையும் கொண்டு தான் இன்றைக்கு நிறைய சாப்பாடாக ஓ பட்டுக்குட்டிக்கு நாங்கள் கொண்டு போய் அங்கே எல்லாம் சாப்பிடுவோம். என்ன போ போயிட்டு இப்போ நாங்கள் போவோம் வாங்க. ஜோக்கேட் பார்த்தீங்களா? ஜோக்கேட் என்ன ஆளுக்கு அப்படி பிடிக்கும். நான் முதல்ல சரி நானாக கொண்டு போய் களியை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஜோக்கேட் தீர்த்துவோம்ண்டு. ஆனால் ஆளும் விடுற மாதிரி தெரியல. ஜோக்கேட் வேணும் பிள்ளைக்கு. வாங்க வாங்க பட்டுக்குட்டி அடம் பிடிச்சி ஒரு ஜோக்கேட் தான் வேணுமா. ஆளுங்க சாப்பிட்டு மழை வர்றவங்க நானும் தம்பி குட்டியும் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னேன் டைம் பிடிச்சு கொண்டு அனும மாட்ட போவோம். என்ன போ? ஓகே தம்பி குட்டி நானும் இப்போ எங்கே போக போகிறோம்? ஆ அனும விட்ட போக போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வெயில் என்னென்ன மழை என்னென்ன கூட பிடிக்கத்தானும் குட்டியோட போகிற நாடி நல்ல கிளம்பு இவ்வளோ நேரமும் நல்ல தூரலாக இருந்து இப்போ இல்லை, கொஞ்சம் வெயில் இருக்குது. சரி நாங்கள் போயிட்டு மதியம் அனு அம்மாவிட்ட சாப்பிட்டு வருவோம். ஓகே வாங்க. ஆ கூட எப்படி எங்கள் தம்பி குட்டி? Welcome to jolly vlog. நான் உங்கள் சார் என்ன மங்க நிற்கிறேன்னு சொன்னாங்க. அந்த வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ரெடியாகி நிற்கிறேன். அதான் வந்து சிம்பிளாக தான் ரெடியாகி நிற்கிறேன். ஸோ இந்த மாலை நேரத்தில் வந்து இப்போ நான் ஒரு இடத்துக்கு போக போகிறேன். அது எங்கே போக போகிறேன் அப்படின்னு எல்லாம் சொல்கிறதுக்கு முன்னாடி இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது அக்டோபர் டுவெண்ட்டி டூ யாரெல்லாம் பிறந்த நாள் எதிர்கொண்டிருக்கீங்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்போவுமே சுகபல ஆரோக்கியத்தில் சமாதானமாக சந்தோஷமாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் ஸ்பெஷலி அதாவது வந்து அணுவிட்ட வந்து நிற்கிறதான ரஜினி அக்காவுக்கும் இன்றைய தினம் பிறந்த நாள். ஸோ அவங்களும் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி நாடு நாலாம் நம்பர். அக்கா நான் எல்லாம் உண்மைக்குமே நாலாம் நம்பர். ஸோ பழகி பார்க்கதான் தெரியுது ரெண்டு பேருக்குமே வந்து ஒரே சுபாவங்கள், கண்டிப்பாக வந்து அக்காவுக்கு ஒரு சில நேரத்தில் வந்து ஒரு முற்கோபங்கள் ரெண்டு வந்துட்டாலும் பேசிக்காக வந்து அவங்களோட ரியாலிட்டி உண்மைக்குமே நல்ல குணம், அதுதான் உண்மைக்குமே சொல்லக்கூடியது. ஓகே, அப்போ இந்த இனம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பஜினி அக்காவுக்கும் எங்களோட jolly vlog சேனல் ரீதியாக பிறந்த தின வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு உண்மைக்குமே மிகவும் சந்தோஷப்படுறோம். அக்கா உங்களுக்கு வந்து என்னுடைய இனிய பிறந்த தின நல் வாழ்த்துக்கள். எப்போவுமே சுகபல ஆரோக்கியத்துடன் சமாதானமாக சந்தோஷமாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாலை நேரத்திலே நான் எங்கே போக ரெடியாக நிற்கிறேன்னு சொன்னால் அணு விட்டு தான். ஸோ அக்கா வந்து வீடியோக்கு விளையாட்டாலும் அக்கா உண்மைக்குமே வந்து எங்களுடைய எல்லா டைம்ல அக்காலையும் வந்து ஒரு நாள் கூட காணொலியில் நின்றதே இல்லை. வீடியோஸ் நோட் அலவுட்னு சொன்னதுனாடி நாங்களும் வந்து கம்பல் பண்ணல. ஸோ அக்கா வந்த நாள் நிற்க வரைக்கும் அப்படியே தான் போய் கொண்டிருக்கோம். அப்போ இன்றைக்கு வந்து அக்காவோட பிறந்த நாள். அக்கா சொல்லியிருந்தா நான் கேக் கட் பண்ணுறேன் அப்படி எதுவுமே வேணாம்னு சொல்லிட்டு நாங்கள் சொன்னோமே, நான் வீடியோக்கு வராட்டாலும் பிரச்சனை, நாங்கள் எல்லாரும் சந்தோஷமாக உங்களுக்கு கேக் கட் பண்ண போகிறோம் இந்த மாலை நேரத்தில் என்று சொல்லித்தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் sk ஃபேமிலி எல்லாருமே சேர்ந்து அக்காவுக்கு இந்த மாலை நேரத்தில் நாங்கள் வந்து கேக் கட் பண்ணி அக்காவுக்கு நாங்கள் வந்து ஒரு ஒரு தடவை ஒரு ஒரு கிஃப்ட்டுகளை கொடுத்து இப்போ சந்தோஷப்படுத்த போகிறோம். உண்மைக்குமே எங்களோட வீட்டை வந்து நிற்கிற மேலே அக்காவை வந்து நாங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தா அப்புறம் வந்து இன்னும் ஒரு சில அக்கா இடங்களுக்கெல்லாம் போயிருக்கா, நான் தான் கூட்டிகிட்டு போகணும். அப்போ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்காவுக்கு வந்து எங்களால் என்ற ஒரு ஒரு கிஃப்ட்டுகளை கொடுத்து சந்தோஷப்படுத்த போகிறோம். அப்போ அங்கே போகிற அணுவிட்ட போகிறதுக்கு தான் இப்போ ரெடியாகி கொண்டு நிற்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போவே அங்கே சுவாசினி அக்கா, அப்புறம் வந்து அனுப்பி அக்கா, நீ அப்படின்னு ஒரு சில பேர்லாம் வந்து நிற்கிறேன். இன்னும் ஒரு சில பேர் வருவினம் அஞ்சு மணிக்கு தான் கேக் கட் பண்ண போயிடும். அப்போ சரின்னு நானும் அப்படியே யோசிச்சுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்காவுக்கு என்ன கிஃப்ட் கொடுத்தா அக்கா சந்தோஷப்படுவா அந்த மாதிரி நான் திங்க் பண்ணி போட்டு சரின்னு நான் இப்போ அக்காவுக்கு ரெண்டு கிஃப்ட் வந்து ரெடி ஆகி ரெடி ஆகிட்டேன். அதாவது வந்து அதுலேயும் வந்து நான் நம்புகிறேன், நூற்றுக்கு நூறு வீதம் நம்புகிறேன். நான் கொடுக்குறதான ஒரு கிஃப்ட் வந்து அதில் அக்காவுக்கு சரியான வேல்யூவானது இனி இல்லாமல் அந்த சந்தோஷமாகவும் இருக்க போகுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிஃப்டை வந்து நான் சருமிட்டை ரெடி பண்ண சொல்லிட்டேன். இன்னொன்று வந்து நான் எங்களோட வீட்டை இருந்தால் கொண்டு போக போகிறேன். ஸோ அது என்ன கிஃப்ட்னு உங்களோடையும் பயந்து கொண்டு இதை பார்க்குற உங்களுக்கு வந்து வந்து எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்க. உண்மைக்குமே இந்த கிஃப்ட்டை அக்காட்ட கொடுத்தா அக்கா சந்தோஷப்படுவாங்க. நீங்கள் அந்த மனநிலையில இருந்து உங்களுக்கு இப்படியான கிஃப்ட் கிடைச்சா நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு வந்து இந்த இனம் இந்த வீடியோக்குள்ள உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸ் மூலம் சொல்லிட்டு சேம் டைம் வந்து அக்காவுக்கு உங்களோட பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள வேணும்னு சொல்லிக்கொண்டு இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு நான் எங்களோட வீட்டில் இருந்து கொண்டு போகிறதான அந்த கிஃப்டை வந்து பார்ப்பேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே கராச்சியில் வந்து அமோகமான வேலை நடந்து கொண்டே இருக்குது. அப்போ அதனால ஒரே சத்தமாக இருக்குது. அதாவது நேற்று தினம் என்னுடைய வீடியோ பார்த்துட்டு வந்தார்கள் பர்சனலாக என்னோட கதைச்சிங்க. உண்மைக்குமே ஷேரும் நீங்கள் கடவுளுக்கு thanks பண்ணாலும் தாங்களும் thanks பண்ணுறேன் வேணும்னு சொன்னால் எல்லாருமே வந்து நல்ல வடிவாக அந்த பயணத்தை முடிச்சு கொண்டு வந்துட்டீங்கன்றதுக்காக நாங்களும் கடவுளுக்கு நன்றி சொல்கிறோம். வந்து பர்சனலாக வாட்ஸ்அப்பில் கதைச்சாக்களும் ஒரு சில பேர் வந்து கமெண்ட்ஸ் மூலம் சொல்லியிருந்தீங்க. அதாவது எங்களை நேசிக்கிறதான நல்ல உள்ளாங்க. என்ன சொன்னால் இப்போ நடக்கிற கிளைமேட் வேறு அப்படி நீங்கள் நாங்கள் போன இடங்கள் வேறு தெரியும். அப்போ கடவுளுக்கு தாங்கள் நன்றி சொல்கிறோம்னு சொல்லிக்கொண்டு ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் இப்போ இங்கேருந்து போகும்போது ஃபஸ்ட்டே கிருஷ்ணா சொல்லிக்கு கடவுளே நாங்கள் எல்லாரும் ஒரு சகோதரமாக வந்து பிறகு என்ன தவிர மிச்சம் எல்லாரும் நாங்கள் ஒரே டைம் போய்கொண்டிருக்கிறோம். அப்பா உட்பட யார் யாருக்கு என்ன தெரியும். உடனே வந்து அக்கா பேசிட்டாங்க, என்ன கிருஷ்ணா என்ன சொல்றீங்க, அப்படி ஒன்றும் சொல்லக்கூடாது, எல்லாமே நல்லதாக நடக்க வேண்டாமான்னு சொல்லி. ஸோ அப்படியான ஒரு சில குழப்பங்களோட எல்லாம் போயிட்டு கடவுளுக்கு நன்றி சொல்லணும், நல்லபடியாக வந்து சேர்ந்துட்டோம். ஸோ இப்போ வந்து நான் அக்காவுக்கு என்ன கிஃப்ட் நான் கொடுக்க போகிறேன், எங்களை வீட்டேருந்து கொண்டு போகிற கிஃப்ட்டு உண்மைக்குமே நானே சொல்கிறேன், இந்த கிஃப்ட்டை பார்த்தா அக்கா வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்போ உங்களுக்குமே அதை பார்க்குறவங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். அந்த கிஃப்ட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இப்போ நான் போயிட்டு அக்காவுக்கு காலையிலே நாங்கள் வந்து வாட்ஸ்அப் மூலம் விஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் நேரம் போய் அக்கா விஷ் பண்ணுவோம்னு சொன்னால் அக்கா இன்றைய தினம் வந்து ஒரு முக்கியமான அலுவலாக வெளியில இருந்து போயிட்டு அப்போ இன்னும் நான் காலையில் எழும்பி இப்போ நேரம் நாலு மணி அக்காவை சந்திக்கல. இப்போ தான் போய் நேரம் வந்து விஷ் பண்ண போகிறோம். அப்போ அதனாடி வந்து என்ன சொல்கிறது, வீடியோ யாருமே எடுக்க எந்த பிளாக்காலுமே வந்து இந்த கேக் கட் பண்ணுறது வீடியோவாக வராது. ஸோ ஆனாலும் வந்து நாங்கள் ஒரு சந்தோஷமாக தான் இந்த கேக் கட் பண்ணுறதை நாங்கள் கொண்டாட போகிறோம். இப்போ வந்து அது என்ன கிஃப்ட்டுன்னு பார்ப்போம் வாங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், இந்த கிஃப்ட் தான். இப்போ நாங்கள் இந்த வீட்டேருந்து கொண்டு போகிற நாடி அதான் வந்து இந்த ரெஸ்ட் அந்த பேக்கு தான் வச்சிருக்கிறேன். ஸோ இப்போ என்ன கிஃப்ட்டுன்னு பார்ப்போம். பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த கிஃப்ட்டை பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அதான் வந்து கடந்த வருடம் கிருஷ்ணாவோட இருபத்தி ஒன்பதாவது பிறந்த நாள் எங்கள் இந்த வீட்டை தான் வச்சு கொண்டாடினார். அப்போ கிருஷ்ணாக்குரிய கிஃப்ட் எல்லாம் நிறைய வந்துருக்கு வந்திருந்தது. அப்போ அந்த வகையில் வந்து ஒரு சில கிஃப்ட் எல்லாம் எங்களோட வீட்டை இது வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. ஸோ அப்படி வந்ததான இந்த கிஃப்டை நான் கூட ஒரு நாள் கூட இதை பாவிச்சதே கிடையாது. குடிக்கிறதுக்கு வந்த கிளாஸ் பட்டியல் அப்படி அதாவது வந்து வீட்டை வச்சிருந்தனோ அதே மாதிரி இதுவும் கிருஷ்ணாண்ட கிஃப்ட்டும் வந்து பாதுகாக்கப்பட்டிருக்குது. ஸோ இப்போ இன்றைக்கு வந்து நான் அக்கா சந்தோஷப்படும்படியாக கொண்டு போகிற கிஃப்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அதாவது வந்து கிருஷ்ணாண்ட ஃபோட்டோ போட்டு ஒரு கப் வந்துருக்கு. அப்போ அக்கா வந்து இதை ரெகுலராக பாவிக்கும் போது உண்மைக்குமே சந்தோஷப்படுவா. அக்காவுக்கு வந்து தெரியும் தானே கிருஷ்ணானா ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்போ அதனாடி வந்து இந்த கிஃப்ட்டை வந்து கொடுத்தா அக்கா உண்மைக்குமே சரியான சந்தோஷப்படுவா. அப்போ அதனாடி தான் நான் இன்றைக்கி இந்த கிஃப்ட்டை கொண்டு போகிறேன். ஆனால் ஃபஸ்ட்டு நான் கூட நினச்சேன், நான் என்னென்னு சொன்னால் நான் வந்து அக்காவுக்கு என்னென்னு சொன்னால் அக்காவோட ஃபோட்டோ போட்டு இப்படி ஒரு கிளாஸை கொடுப்பேன், டெய்லி அக்கா வந்து டீ குடிக்கும்போது பாய்க்கும்போது சந்தோஷப்படுவான்னு. பிறகு பார்த்தேன் அக்கா தஞ்ச படத்தையே தான் பார்த்து அதை பாய்க்கிறதை விட அதாவது வந்து அவளுக்கு நேசமானால் கிருஷ்ணா. ஸோ இப்போ இதை கொண்டு போனால் இன்னும் சந்தோஷப்படுவா. அதாவது சந்தோஷமானால சந்தோஷப்படுத்துறான்னு முக்கியம் வந்துட்டு. அப்போ அதனாடி வந்து இங்கேருந்து இந்த கிஃப்ட்டும் மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ட்ரெஸ்ஸும் தான் நாங்கள் அக்காவுக்கு எடுத்து கொடுக்க போகிறோம். அப்போ அது வந்து இப்போ சர்மிகிட்ட சொல்லி சர்மி ரெடி ஆகிட்டு அப்போ வேண்டிக் கொண்டு அணுகிட்ட வச்சிருக்கிறா. அப்போ நான் வந்து இந்த ரெண்டு கிஃப்ட் தான் கொடுக்க போகிறேன். உண்மைக்குமே நான் மனதார நம்புகிறேன் அக்கா இந்த கிஃப்ட்டை நான் கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷப்படுவான்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களும் பார்க்குறீங்க உண்மைதானு சொன்னேன் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்க. ஸோ இப்போ வந்து நான் அணுகிட்ட போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரான்ஸ்லேருந்து வந்தான ஒரு கிஃப்டையும் வந்து உங்களோட பகிர்ந்து கொண்டுட்டு அதுக்கப்புறமா இந்த காணொலியை நிறைவு செய்துட்டு தான் நான் போக போகிறேன். இப்போ வந்து ஃப்ரான்ஸ்லேருந்து வந்த அந்த கிஃப்டை பார்ப்போம் வாங்கோ. ஓகே, அதே நேரம் இன்னும் மட்டும் சொல்லணும் என்ன, ஒரு சில பேர் சொன்னீங்க சாரு பயணத்தோட நல்லா இழைச்சி போட்டீங்க, அதை வந்து ஃபேஸ் எல்லாம் நல்லா ஒடுங்கிட்டேன்னு சொல்லிட்டு. காரணம் என்னென்னு சொன்னால் சாப்பாட்டை பற்றிய குறை இல்லை, அது வந்து என்ன சொல்கிறேன்னா நித்திர குறைவு. அதாவது நாங்கள் என்ன சொல்கிற இப்படி ரிப்பன்னு போய்க்கலாம் எல்லாருமே நாங்கள் ஒன்றா ஒரு மித்தோட நிற்கிறோம். அப்போ அதனாடி வளமை மாதிரி வீட்டில் போய் ஒன்பதரை பத்து மணிக்கு வந்து ரூமை பூட்டிட்டு படுக்க இயலாது. அப்போ தெரியாது எல்லாரும் ஒன்று கூடி இருக்கக்குள்ள தான் நிறைய டைம் வந்து நேர காலத்தையே பார்க்காம எல்லாம் கதைச்சு சிரித்து வெம்பல் அடிச்சுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னெண்டு ஒரு மணி ஆகும் படுக்கிறதுக்கு. பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் விடிய அப்புறம் அஞ்சு மணிக்கு அஞ்சு மணி அஞ்சரை கிடையில எல்லாம் எழும்பிடுவோம். ஏன்னா குட்டீஸ் நாங்கள் எல்லாம் ஒவ்வொரு ஒரு ரூமில் ஒன்றா படுக்கிற நாடி லைட்டை போட்டு தான் படுக்கிறோம். அப்போ அஞ்சு மணி அஞ்சரைக்கெல்லாம் எழும்பினா என்ன செய்யறது, ஒவ்வொரு தடவை காய்ச்சிட்டு அப்புறம் குட்டீஸ் எழும்புற பெரியாக்கள் எல்லாரும் எழும்பி நாங்கள் ரெடி ஆகணுமெண்டு ஏர்லியாகவே குளித்து ரெடியாகி அப்புறம் நாங்கள் போக வேண்டிய இடத்துக்கு போகிறது. அப்போ நித்திர குறைவுனாட்டு தான் கண்டிப்பாக வந்து முகம் எல்லாம் ஒடுங்கி இருக்குது. அதெல்லாம் சரியாக வரும். இங்கே வந்துட்டு நான் நித்திரை எல்லாம் கொள்ளுவோம். அங்கத்தைய கிளைமேட்டுக்கு ஏன் தெரியலைன்னு சொன்னால் வெக்கை இல்லாமல் நல்ல ஒரு காற்று நல்ல ஒரு குளிர் அந்த அப்படியே இருந்த நாடு நல்ல ஒரு மென்மையாக வச்சுது. சுற்றிக்கு ஒரு பொருள் இருந்தால் அப்படி ஏதாவது இருக்கும். அதே மாதிரி நாங்களும் பயண களைப்போல் அப்படின்னு தெரியாமல் நித்திர கொள்ளாட்டாலும் களை தெரியாமல் இருந்தோம். எங்கண்ட கிளைமேட்டுக்கு வந்தோன்னா அது அப்படியே தெரியுது. அப்போ அதனால நேற்று வந்ததுக்காமே மேற்குமே நித்திர கொண்டோம். இன்னும் போக ரெண்டு மூணு நாள் எல்லாம் சரியாக வந்துடும். ஓகே, அப்போ அப்படியா இருக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், பிரான்ஸ்லேருந்து எனக்கு வந்ததான கிஃப்ட் இதுதான். அதாவது வந்து ஒரு கிச்சன் திங்ஸ் தான். சரியோ? ஓகே, இப்போ என்னென்னு பார்ப்போம். வழியாக பார்த்தோன்னே இப்போ உங்களுக்கு விளங்கி இருக்கும் பாருங்கோ. இங்கே பார்த்தீங்களா, ஆறு பீசஸ் நைஃப் செட். இதில் வந்து மூன்று வகையாக இருக்குதாம். The blood shape, nonstick coating, easy clean. சரிதானே? ஆனால் ஆறு செட் இருக்குதா. எனக்குமே இது வந்து எனக்கு கிச்சனுக்கு யூஸ் ஆகிருக்கும். ஸோ இப்போ வந்து பார்ப்போம் முள்ளுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு. வந்ததுலேருந்து நானும் இன்னுமே ஓப்பன் பண்ணி பார்க்கல. நான் ஒரு சில எனக்கு ரெஸ்டாரண்ட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் ஓப்பன் பண்ணி பார்த்து அப்புறம் என்ன சொல்கிறது போட்டெல்லாம் பார்ப்பேன். அவ்வளோ விருப்பம். சரி, இது கிச்சன் திங்ஸும் தானே, எனக்கு டைமும் இல்லை அதோட ஓப்பன் பண்ணி பார்க்குறதுக்கு. ஃபஸ்ட்டு நானும் உங்களோட சேர்ந்து தான் பார்க்க போகிறேன். இப்போ என்னென்னு சொல்லிட்டு எல்லாம் பார்ப்போம். நல்ல குவாலிட்டியானதான் பார்த்தீங்கன்னு சொன்னாங்க. ஓகே, கெட்லாக்கும் இருக்குது. பார்ப்போம். High quality knife set collection.
எல்லாமே கத்தி ஐட்டமாக தான் இருக்கு. ஓகே, பார்த்தீங்களா? இப்போ இங்கேயும் வந்து இதுலேயும் வந்து ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு அஞ்சு வகையான கத்தியும் அப்புறம் வந்து இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு நாம் கத்தி வகையை விட்டு முதலாவது இதையே பார்த்துருவோம். சரியோ? ஷெஃபிங்கில் இருந்து. ஓகே, பாருங்களேன், எல்லாமே வந்து நான் ஸ்டிக் பண்ணதான் வந்துருக்கு. பாருங்க, இது வந்து உருளைக்கிழங்கு சீவுறது பார்த்தீங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு இதை வைப்போம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே, பார்த்தீங்களா, கத்தி செஃப் நைஃப் வந்து இருக்குது. ஓகே, பாருங்க, உண்மைக்குமே நல்ல கூர் கத்தியாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து வெங்காயம் கட் பண்ணலாமாம் இந்த கத்தியால். கொண்டுக்கும் கவர் மேல் நுனியில் வந்து நல்லா கவர் பண்ணியிருக்கு. நல்ல கூர். இதில் வந்து வெங்காயம் கட் பண்ணலாமாம். இப்போ ஒவ்வொன்றும் வந்து இதற்கு நேராக போட்டிருக்கு. நீங்களே பார்த்து கத்தி டிசைனில் வந்து என்னென்ன இப்போ நான் முதல் காட்டின இந்த கத்தியால் வெங்காயம் வெட்டலாமாம். சரியோ? அடுத்தது காட்ட போகிறதான இந்த ரெண்டாவது கத்தியால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இப்படி இதால் வந்து பிரெட் நைஃப். இந்த கத்தியால் பார்த்தீங்களா அப்படி பெல்ல பெல்ல இருக்குது தானே. இதனால் வந்து பான் கட் பண்ணலாம். இங்கே பானையும் போட்டிருக்கு. ஓகே, நல்ல யூஸ்ஃபுல்லாக. ஓகே, மூன்றாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் யூட்டிலிட்டி நைஃப் வந்து இருக்குது. ஆனாலும் வந்து டொமேட்டோ, அதாவது தக்காளி பழத்தை தான் போட்டிருக்கு. அதனால் வந்து தக்காளி பழம். ஸோ இது உண்மைக்குமே நல்ல கூராக இருக்குது. மரக்கறிகள் கட் பண்ணால் மெயினாக தக்காளி பழத்தை போட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு டிசைனாக இருக்குது. பாருங்க, இந்த டிசைன் பிடிச்சிருக்கு எனக்கு. ஸோ இது வந்து இந்த கத்தியால் வந்து ஆ பீட்சா நைஃப். இதால் வந்து பீட்சா கட் பண்ணலாமா? பார்த்தீங்களா, இங்கே படமும் போட்டிருக்கு. இதால் வந்து பீட்சா கட் பண்ணலாமா? இது வந்து நல்ல சின்ன குட்டி குட்டி இதெல்லாம் இருக்குது. இதில் வந்து இந்த டிசைனோட வந்து நல்ல பல்லு மரவி இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் தடிமனும் வந்துடுது எனக்கு. ஓகே, அடுத்ததாக வந்து அஞ்சாவது பெரிங் நைஃப். இது வந்து பல தோல்களை ரிமூவ் பண்ணுற போல இருக்கு. நீங்கள் பாருங்க, ஆப்பிள் பழத்தை போட்டு அதில் தோல் ரிமூவ் பண்ணுறதா இருக்குது. பார்த்தீங்களா? உண்மைக்குமே நல்ல யூஸ்ஃபுல்லான கத்தி வேகை தான் எல்லாம். பார்க்க இப்படியா இருக்கும், அப்பா அவ்வளோ நல்ல கூர். இங்கே நல்ல ஒரு ரப்பர்லாம் நல்ல ஃபிட்டான கைப்பிடியும் போட்டு ஒவ்வொன்றும் நல்ல கூராக இருக்குது. ஸோ உண்மைக்குமே இந்த அஞ்சு வகையான கத்தியும் வந்து எனக்கு நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு கிச்சன் திங்ஸ் தான். ஸோ உண்மைக்குமே வந்து தந்ததான அந்த நபருக்கு thanks சொல்லிக்கொண்டு, ஸோ இப்போ வந்து இதை தந்தது யாருன்னு உங்களுக்கு சொல்லுவோம். இப்போ பார்க்குறவங்களுக்கும் ஒரு ஆர்வமாக இருக்குன்னு நான் சரி யார் இது சாருக்கு தந்ததுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அதை நான் உங்களோட பகிர்ந்து கொள்வேன். ஓகே, இப்போ பார்த்தீங்களா, பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு விளக்கமாக இருக்குண்டு. இந்த இந்த ஆறு வகையான பொருட்களுக்கு வந்து அது அதுக்கு நேரம் ஒரு படங்களும் போட்டு அப்படியே இருக்குது. உண்மைக்குமே நல்ல ஒரு பயனுள்ளதான கிச்சன் திங்ஸ் தான். ஓகே, இப்போ வந்து இதை யார் தந்தேன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து ரஜினி அக்கா தான் தந்தவா. அதாவது வந்து ஃப்ரெண்ட்ஸ் அக்கான வீட்டை ரஜினிக்கான ரஜினி அக்கா தான் தந்தவா. ஃபஸ்ட்டு வந்து எனக்கு சாக்லேட் இந்த ரெஸ்ட் தரும்போது அப்புறம் நீங்களே பார்த்துருப்பீங்க, நான் வீடியோ போட்டிருந்தேன் எனக்கு ஹேண்ட்பேக்கு லிப்ஸ்டிக் அந்த மாதிரி. அப்போ இருக்கிற கொஞ்சம் லேட்டாக தான் அக்கா தந்தவா. அப்போ அதனாடி வந்து எனக்கு இதை ஓப்பன் பண்ணி பார்க்க டைம் இல்லாமல் அப்படியே விட்டுட்டு நான் ரெஸ்ட் போயிட்டு இருந்தேன். ஸோ உண்மைக்குமே வந்து ரஜினி அக்கா வந்ததான எல்லா கிஃப்ட்டுமே வந்து வேல்யூவானதும் அண்ட் வந்து எனக்கு நல்ல யூஸ்ஃபுல்லான இருக்குது. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நேரம் வந்துச்சுது போய் அந்த நிகழ்வில் நாங்கள் கலந்து அப்புறம் சந்தோஷமாக எல்லாருமே கேக்கை கட் பண்ணி அக்காவே மனதார நல்ல சந்தோஷப்படுத்திட்டு அப்புறமா வந்து என்னுடைய டின்னரை கவனிக்க வேணும். சரிதானே? ஓகே, அப்போ இன்றைக்கு வந்து சந்தோஷம் வந்து எதுக்காகன்னு சொன்னால் ஸ்பெஷலி அக்காவோட பர்த்டே வந்து எங்களோட நிற்கிற அந்த நாளில் வந்திருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. எல்லோரும் இந்த மாலை நேரத்தில் ஒன்று கூடி அக்கா மகிழ்வித்து நாங்கள் ஒரு கேக் கட் பண்ணி இருக்கிற நினச்சா எங்களுக்கு நல்ல சந்தோஷம். இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். இன்றைய தினம் இந்த வீடியோ பார்க்குறதான உள்ளங்கள் ரஜினி அக்காவுக்கு உங்களோட வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இதோட இந்த காணொலியை நிறைவு செய்ய போகிறேன். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.